சந்தனமாய் மணக்கும் இன்றைய சமூகத்தை சாக்கடை என விமர்சிக்கும் சமூக போராளிகளுக்கும் சமூக நலன் விரும்பிகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சமூகம் என்று வாயை திறந்தாலே இன்றைய சமூகம் அழிவை நோக்கித்தான் போய்க் கொண்டிருக்கிறது என்று வரிந்து கட்டி கொண்டு வருபவர்கள் நாமும் அந்த சமூகம் என்ற வட்டத்திற்குள் தான் இருக்கிறோம் என்பதை மறந்து மல்லாக்கப்படுத்தி எச்சில் துப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய சமூகம் என்று சொல்லும் பொழுது இளைஞர்களின் தலைதான் முதலில் உருள்கிறது. அப்படி என்ன குறையை கண்டுவிட்டீர் எங்கள் இளைஞர்களிடம்? கேட்டால் சமூக பற்று இல்லை, பொறுப்பு இல்லை என பல குற்றச்சாட்டுகள். உதாரணமாக வயநாடு நிலச்சரிவு, தூத்துக்குடி வெள்ள பாதிப்பு என அனைத்து துயரங்களிலும் துணை நின்று சமூக பொறுப்பை தன் தோளில் சுமந்தார்கள் எங்கள் எதிர்கால தூண்கள். அவர்களை கொண்டாடத்தானே வேண்டும். அடக்குமுறை சமூகம் மறைந்து இன்று உரிமை குரல் எழுப்புங்கள் என்று மாபெரும் சலுகையை தந்துள்ளது. உடன்கட்டை ஏறியதெல்லாம் போய் இன்று கைம்பெண்களின் கைகளிலும் அழகான வாழ்க்கை தவழ்கிறது. மறுமணம் என்ற பந்தத்தால் அத்தான் என்ற சொல் அடே என மாறினாலும் எங்கள் அன்பு மாறாது என்று முழு சுதந்திரத்தையும் தந்துள்ளது இன்றைய சமூகம். ஆண் பெண் நட்பும் மிக அழகாகத்தான் மலர்கின்றது. சிறப்பான கல்வி முறை, நண்பர்களாகிய ஆசிரியர்கள், ஏற்றத்தாழ்வில்லாத நட்பு வட்டங்கள் என அனைத்து கலவைகளையும் வரமாக பெற்றுள்ளோம் என்று வேறென்ன வேண்டும்? சாதி மதம் பாராமல் ஈகை பண்பும் மனித நேயமும் மறையவில்லை என்றும் அதற்கு சான்று அண்மையில் பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்ற வேன் ஓட்டுநருக்கு வழியிலேயே மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் தனது வலியை கூட பொருட்படுத்தாமல் இருபது பிஞ்சு குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற வண்டியை ஓரமாக நிறுத்தி தன் இன்னுயிர் நீத்தார். அந்த மாமனிதர் எங்கள் வெள்ளகோவில் மண்ணிற்கு சொந்தக்காரர் என்று சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். மனிதம் வாழத்தானே செய்கிறது. இன்றைய சமூகம் நமக்கு பல வாய்ப்புகளை வழங்கியுள்ளது ஊடகங்கள் வாயிலாக. அவை இல்லையே நானும் இங்கு நின்றிருக்க முடியாது, நீங்களும் அங்கே அமர்ந்திருக்க முடியாது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற சமூக ஒற்றுமையும் மேலோங்கி நிற்கிறது இன்று. ஊனக்கண்ணால் பார்த்தால் யாவும் குற்றம்தான், ஞானக்கண்ணால் பார்த்தால் யாரும் சுற்றம்தான். இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு கரண்டி மாவுதான். இட்லியின் விலை பத்து ரூபாய், ஆனால் தோசையின் விலையோ நாற்பது ரூபாய். இன்றைய சமூகம் அப்படித்தான். அதை இட்லி போல் குறுகிய வட்டமாக பாராமல் தோசை போன்று விசாலமாக பார்த்தால் அதன் மதிப்பும் அதிகரிக்கும். இன்றைய சமூகத்தில் சில கரடுமுரடான பாதைகள் இருந்தாலும் நமக்கான பாதை சிவப்பு கம்பளம் விரித்து காத்து கொண்டிருக்கிறது. வெற்றி நடை போடுவோம், உலகை ஆள்வோம். நன்றி, வணக்கம்.